வணக்கம். இன்று முதல் அமலுக்கு வரும் முக்கிய பல்வேறு விஷயங்களை நம்ம காணலாம். யூபிஐ ஆப்களுக்கு வந்து புதிய விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பிம், ஃபோன்பே ஆப்களுக்கு இது வந்துள்ளது. தற்போது வந்து கூகுள் பே ஆப்புகளுக்கும் வர இருக்கிறது. இந்த புதிய விதிகளால் கஸ்டமர்களுக்கு எந்தவித சிரமமும் இருக்காது. சொல்லப்போனால் இந்த விதிகள் யூபிஐ சர்க்கிள் மூலம் ஒரே பேங்க் அக்கௌண்டில் இருந்து பல மொபைல் நம்பர்கள் மூலம் பரிவர்த்தனைகளை செய்யும் கஸ்டமர்களுக்கு மட்டுமே இந்த இது பொருந்தும். ஆகவே இதற்கு ஒரு பரிவர்த்தனைக்கு 5000 மற்றும் ஒரு மாதத்திற்கு 15,000 என்று வரம்பு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது யூபிஐ சர்க்கிள்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. அதை யாருனா யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சில லிமிட் வச்சுருக்கிறாங்க. ஜென்ரல் கஸ்டமர்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இந்த யூபிஐ சர்க்கிள் அப்படிங்கிற ஆப்ஷன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஒரே பேங்க் அக்கௌண்ட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து அதை பல்வேறு மொபைல் நம்பர் கூட இணைச்சிக்கலாம். உதாரணத்துக்கு உங்களோட குடும்ப உறுப்பினர் பணத்தை வந்து இந்த யூபிஐ சர்க்கிள் மூலமாக வந்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். அவங்களோட பெர்மிஷனோட அவங்க வந்து அந்த ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து தற்போது 5000, அதாவது ஒரு நாளைக்கு 5000, சாரி ஒரு பரிவர்த்தனைக்கு 5000 ரூபா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபா அப்படின்னு கட்டுப்பாடு வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக ரயில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி காத்திருப்பு டிக்கெட், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வச்சு யாரும் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்துச்சு. பட் இப்போ பண்ணிக்க முடியாது. நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுற டைம் வந்து உங்களால் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் வச்சு ட்ராவல் பண்ண முடியாது. பட் கவுண்டர் டிக்கெட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ராவல் பண்ணலாம். நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் கோச்சில் தான் ட்ராவல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் கூட்ட நெரிசல் ஏற்படுது. இதனால் மே 1ஆம் தேதி முதல் கடுமையான விதிமுறைகளை அமல்படுத்த இந்திய ரயில்வே முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு ஸ்லீப்பர், ஏசி பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட்டுகளுடன் பயணம் செய்வது முழுமையாக தடை செய்யப்படும். அதே சமயம் எந்த ஒரு பயணிக்கும் ஸ்லீப்பர் அல்லது ஏசி பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட் இருப்பது கண்டறியப்பட்டால் டிக்கெட் பரிசோதகர் அவருக்கு அபராதம் விதிக்கலாம் அல்லது பொது பெட்டிக்கு அனுப்பலாம். இன்னொரு கூடுதல் தகவல், ஏடிஎம் வந்து இப்போ ரயில்லையே வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு மும்பை டு மன்பத் போகிற ட்ரெயின் பஞ்சவடி எக்ஸ்பிரஸில் குளிர்சாதன பெட்டியிலேயே ஒரு ஏடிஎம் வச்சுருக்காங்க. விரைவில் அனைத்து ரயில்கள்லையும் இந்த வசதியை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் எந்த பெட்டியில் இருந்தாலும் இந்த ஏடிஎம்மை பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு முதல் முறையாக அந்த ஒரு பஞ்சவடி எக்ஸ்பிரஸ் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. மே 1ஆம் தேதியான இன்று முதல் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 15 ரூபாய் 50 காசு குறைந்து 1906ஆக விற்பனையாகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் 14.2 கேஜி வந்து எந்த விலை ஏற்ற இறக்கம் இல்லாமல் அதே விலையை நீடிக்கிறது.